மேரா சுந்தரா டிராவல்ஸ் அந்த வீணா பண்ண முருகேஸ்வரன் சொல்றது அதிமுக ஆட்சி வந்தால் கோவில் நடetre இருக்கக்கூடிய மக்களுக்கு இலவச பட்டா வழங்குவான் சொல்லி வாக்கு கொடுத்துட்டே காறே பாருங்க ஏ என்ன போய் எங்கே இருந்தப்ப எங்க போச்சு இந்த வாக்குறுதி என்ன சொன்னது இல்ல குறிப்பா என்ன சொன்னாருன்னா திமுக வந்து கடுமையா விமர்சனம் பண்றாரு அடிமை கட்சின்னு சொல்றாரு அதே போல முதல்வரை வரை குறிப்பிடும்போது உரிமையில குறிப்பிடுறாரு அதை எப்படி பாக்கறீங்க அது அவருடைய தரத்தை காட்டுகிறது அவர் அவருடைய தரத்தை காட்டுகின்றது அடிமை இயக்கம் யார் நடத்துகிறார்கள் என்பது அவர்களுக்கே புரியும் தினந்தோறும் ஒவ்வொரு நாளும் பிரச்சார பயணத்திலே ஒவ்வொரு விதமான கருத்துக்கள் தனித்தே நின்று ஆட்சியை பிடிப்போம் என்பது ஒரு நாள் கருத்து அடுத்த நாள் கருத்து நான் யாரும் இல்லாமல் தனித்து நின்று ஆட்சியை பிடிப்பேன் என்று அந்த அர்த்தத்தில் சொல்லவில்லை என்பது அடுத்த நாள் கருத்து பாரதிய ஜனதாவிலே அமித்ஷா அவர்கள் எடுக்கின்ற முடிவுதான் இந்த கூட்டணியுடைய முடிவு என்று அவர்களுடைய கருத்து இவர்களுடைய கருத்து அடுத்த நாளே நாங்கள் எடுக்கின்ற முடிவு நாங்கள்தான் இந்த கூட்டணிக்கு தலைமை என்று நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்கின்ற புலவர் பெருமானாக இன்றைக்கு பல்டி பழனிச்சாமி தினந்தோறும் ஒவ்வொரு கருத்துக்களை கூறிக்கொண்டு வருகின்றார் திமுக வந்து தொகுதிகளில் வெற்றி பெறும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இரண்டாவது முறையாக ஆட்சி வந்து பல தோல்விகள் மோசமான தோல்விகளை சந்திச்சிருக்கு எங்க தோல்வியை சந்திச்சது எங்க சந்திச்சுன்ற தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் இன்றைய எங்கள் உயிரின மேலான அன்பு தலைவர் தளபதி அவர்கள் சந்தித்த தேர்தல் எல்லாம் தோல்வியை எடப்பாடி பழனிசாமிக்கு பரிசாக தந்து கொண்டிருக்கின்றார்

தமிழ் ஆன்மீகத்தை வளர்த்தது ஆன்மீகம் தமிழை வளர்த்தது இதில் மாறுபட்ட கருத்து இல்லை அப்பரர் சுந்தரர் திருநாவுக்கரசர் போன்றவர்கள் தமிழுக்காக தொண்டு செய்வதற்கு கலப்பையை கையிலே பிடித்து ஊர் நடந்தவர்கள் இதில் மாற்று கருத்து இல்லை ஆன்மீகம் தமிழ் தமிழ் ஆன்மீகம் இரண்டும் ஒன்றரை கலந்து தான் இதில் ஏதோ புதிய கருத்து புதிய சிந்தானத்தை அவர் கண்டுபிடித்தது போல கூறுவது ஏற்புடையதல்ல இப்போ இவர் போறாரு புளிச்ச பயணம் போயின்னு இருக்காரு புரட்சி பயணம்ட்டு அது எது அதேதான் காட்டுது மக்களோடு இருக்கின்ற முதல்வர் தினந்தோறும் ஒரு திட்டங்கள் ஆட்சி பொறுப்பை ஏற்றவுடன் ஒட்டுமொத்தமான திட்டங்களையும் மக்களிடையே கொண்டு செல்ல முடியாது மக்களுடைய தேவைகளை அறிந்து தான் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு திட்டங்களை கொண்டு செல்ல முடியும் மக்களுடைய தேவைகளை இன்றைக்கு அறிந்ததால் தான் இன்றைக்கு தினந்தோறும் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பதிமூன்று துறைகளை சார்ந்த நாற்பத்தி மூன்று சேவைகளை கொண்ட உங்களுடன் எங்கள் முதல்வர் என்ற தலைப்பிலே பயணத்தை மேற்கொண்டிருக்கின்றார்கள் நேற்றைக்கு கூட திருவிக்கா நகர் பகுதியிலே அன்பிற்கினிய மாநகராட்சியுடைய மேயர் அவருடைய வார்டை சார்ந்த அந்த பகுதியிலே சட்டப்பேரவை உறுப்பினர் தாயம் கவி பதிசையால் தமிழர் தமிழில் கலந்து கொண்ட நிகழ்ச்சி நடைபெற்றது கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி நானூறு மனுக்கள் பெறப்பட்டிருக்கின்றன அந்த இடத்திலேயே ஐநூறுக்கும் மேற்பட்ட மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டிருக்கின்றன இப்படி தீர்வை நோக்கி செல்லுகின்ற முதல்வர் முதல் மாண்மிகு தமிழக முதல்வர் அவர்கள் தீர்வில்லாத பயணத்தை தொடங்கி கொண்டிருப்பவர் எடப்பாடி பழனிசாமி